போடு உதயநிதிக்கு எதிராக முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள்! வெளிவந்தது அறிவாலயத்தின் அட்ராசிட்டி! விரைவில் அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவார் என்று திமுகவினர், குறிப்பாக இளைஞர் அணியினர் நம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் திமுகவின் பொதுச் செயலாளர் duraimurugan வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த போது, திமுகவில் மூத்தவரான நீங்கள் துணை முதல்வராக வாய்ப்பு உள்ளதா என்று கேட்க, கொடுத்தா யார்தான் வேணாம்னு சொல்லுவாங்க என கூறினார். மேலும் திமுகவை தோற்றுவித்த அண்ணா காலத்தில் இருந்து அக்கட்சியில் இருக்கும் மூத்தவர் duraimurugan. அவரை துணை முதல்வர் பதவியில் நியமிக்காமல் ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக உதயநிதி துணை முதல்வர் என்ற பதவிக்கு முன்னிறுத்தப்படுகிறார் என கேள்விகள் அறிவாலயத்தில் விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் திமுகவில் உள்ள நூற்றி முப்பத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையினர் வன்னியர்கள். அவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று, அதாவது பதினேழு புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம். அதன்படி மொத்தமுள்ள முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் ஆறு அமைச்சர் பதவிகள் வன்னியருக்கு அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போது வழங்கப்பட்டிருப்பதோ வெறும் மூன்று அமைச்சர் பதவிகள்தான். இதுதான் திமுகவின் வன்னியர் புறக்கணிப்பு. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கலைஞர் மறைவுக்கு பிறகுதான் வேறு வழியின்றி திமுகவின் பொருளாளராகவும் பின்னர் பொதுச் செயலாளராகவும் duraimurugan நியமிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கும் அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை என ராமதாஸ் கொளுத்தி போட்டுள்ளார். இந்த நிலையில்தான் திமுகவில் உள்ள வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று எம்எல்ஏக்களும் ஒன்று கூடி பேசியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் மு க ஸ்டாலின் மருமகன் சபரீசனின் பிறந்த நாளை முன்னிட்டு பொன்முடி நேரில் சென்று வாழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆளும் திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு துணையாக இரண்டு பேருக்கு துணை முதல்வர் பதவி தரப்படலாம் என்ற தகவல் ஒன்று பரவ தொடங்கியுள்ளது. கட்சிக்குள் சீனியர்களை திருப்திப்படுத்த இப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் கையில் எடுக்க வாய்ப்புள்ளதாக செய்திகள் பரவ தொடங்கியுள்ளன. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்திற்கான வெளிநாட்டு தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக இந்த பயணத்தை அவர் மேற்கொள்வதாக சொல்லப்பட்டது. அந்த பயண திட்டம் சற்று மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வருகின்றன. இதற்கு காரணம் திமுகவில் வெடித்த உட்கட்சி பூசலாம். உதயநிதியை துணை முதல்வராக்க ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டார். விரைவில் இதற்கான அறிவிப்பு வரலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. udhayanithistalin இதை வதந்தி என்று மறுத்தாலும் அமைச்சரவை மாற்றத்தில் கண்டிப்பாக அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்று கூறுகின்றனர். ஸ்டாலின் வெளிநாடு செல்வதை முன்னிட்டு ஆட்சி நிர்வாக பொறுப்புகள் அவருக்கு முழுமையாக வழங்கப்படலாம் என்கிறார்கள். அதே சமயம் உதயநிதி மட்டுமின்றி ஆளும் திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு துணையாக உதயநிதியோடு சேர்த்து மொத்தம் இரண்டு பேருக்கு துணை முதல்வர் பதவி தரப்படலாம் என்ற தகவல் ஒன்று பரவ தொடங்கியுள்ளது.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க அமைச்சர்கள் வலியுறுத்தி வரும் நிலையில் duraimurugan இவ்வாறு கூறியுள்ளார். duraimurugan தனக்கு இருக்கும் ஆசையை இவ்வாறு தெரிவித்தாரா அல்லது முதல்வர் ஏற்கனவே அவரோடு இது பற்றி பேசியிருந்தாரா என்பது தெரியவில்லை. இருப்பினும் duraimurugan வாயில் இருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்துவிட்டதால் அவருக்கும் துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்றே தெரிகிறது. தனக்கு உரிய மரியாதை இல்லை என்பதில் duraimuruganுக்கு பெரிய வருத்தம் உண்டு. அதை அவ்வப்போது அவர் தனக்கு நெருக்கமான நண்பர்களிடம் வெளிப்படுத்தவும் செய்வார். இதனாலேயே முதல்வர் ஸ்டாலினுக்கும் அவருக்கும் இடையே அவ்வப்போது மனஸ்தாபம் ஏற்படுவதும் உண்டு. அதே நேரம் ஏற்கனவே பொதுச் செயலாளராக பதவியேற்ற போதே உங்கள் குடும்பத்திற்கு எங்கள் குடும்பம் தாசானு தாசர்களாக இருப்போம் என்று ஸ்டாலினை பார்த்து கூறினார் duraimurugan. அதே போல ஆளுநரை சந்தித்த போது கூட ஸ்டாலின் அப்பாவோடு நான் உடனிருந்தேன், இப்போது ஸ்டாலினுடன் இருக்கிறேன், அவரது மகன் உதயநிதியோடும் உறுதுணையாக இருப்பேன் என்று ஆளுநரிடமே சொன்னவர்தான் duraimurugan. ஒரே காரணம் தனது மகன் கதிரானந்துக்கு கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சி வேண்டும் என்பதால் duraimurugan வெளிப்படையான எதிர்ப்பு எதையும் தெரிவிக்க மாட்டார் என்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.